நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒன்றில் பச்சையப்பன் கல்லூரியிலே படிக்கிற பொழுது முதல் முதலாக நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற ஜெயலட்சுமிபுரம் என்ற இடத்தில் கார்ப்பரேஷன் தெருவிலே முதல் முதலாக நான் பேச ஆரம்பித்தேன். அதற்கு பிறகு இத்தனை ஆண்டு காலமும் தமிழ்நாட்டில் நான் பேசாத ஊர்கள் இல்லை, பேசாத மாநாடு இல்லை, போகாத ஜெயில் இல்லை, போடாத வழக்கில்லை, எல்லாம் சாப்பிட்டிருக்கோம். ஆனால் யார் யார் கூட்டம் போட்டால் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியும். கண்ணுக்கு நிறைய கூட்டம் அமைந்திருப்பது சேகர்பாபு போடுகிற கூட்டத்தில் மட்டும்தான். அதுக்கு ஒரு கலை வேணும், ஒரு கலை வேணும். கலை ஞானம் உள்ளவன் தான் அது செய்ய முடியும். நான் இந்த ஊரில் மட்டும் பேசலை, அவரை நான் பாராட்டுவதற்கு காரணம் அவர் ஒன்றும் எனக்கு மந்திரி பதவி கொடுக்கல. ஆனால் பாராட்ட வேண்டியதை பாராட்ட விட்டால் உழைப்பவனுக்கு உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி போய்விடும். பாபுவினுடைய திறமை அது. எந்த இடத்திலும் போன இடத்திலே கூட்டம் சோரம் போனதாக கிடையாது. அத்தகைய நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடிய வல்லவனாக இருக்கிறவர் கூட்டம் நடத்துவதில் மட்டும் வல்லவன் அல்ல. ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டில் எந்த அறநிலைத்துறை அமைச்சரும் செய்யாத காரியத்தை செய்து புகழேறிய ஏறி நிற்கிறார். எனக்கு பக்தவச்சலம் அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கும் தெரியும், நான் உள்ள நெடுஞ்செழியன் இருந்த பொழுதும் தெரியும், அதுக்கு பின்னால் இருந்தபோது தெரியும். ஆனால் கொள்கைகள் ஒரு ஒரு வேறுபட்டாலும் எனக்கோ அருள்மொழிக்கோ அதற்கு வேறுபாடு கொள்கை உண்டு, ஆனால் அவருக்கு அதே கொள்கை உண்டு. எனவே நனைந்த ஆட்டுக்கு நரி ஒதுக்குவை போல அவரே பொறுப்பேற்று இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பாராட்டத்தக்க வகையில் அறநிலைத்துறை தண்ணி விடுவோம் அறநிலையத்துறையில் பணியாற்றுவதை பார்த்து உள்ளபடியே நான் பெருமைப்படுகிறேன். அதிலே கூட கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி கோயில் கும்பாபிஷேகம் இதில் என்ன கொண்டு கூட தள்ளி வெள்ள முருகன் பக்கம் கொண்டு வந்துட்டார் பக்தியை. தமிழ் கடவுள் முருகன் தான், அது நம்ம கடவுள். நாங்கள் அந்த காலத்தை கேட்போம், ஏன்னு கலைஞர்கிட்ட கேட்போம், நம்ம கூட ஒரே ஒரு கடவுள் முருக கடவுள் வச்சுருந்தா எப்படி இருக்கும்னு கேட்டார். அது ஒன்பது முருகன் ஆகியிருப்பாங்க ஆனால் அதே மாதிரி போயிடணுவார். ஆனால் எனவே பாபுக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இந்த இடத்துல நம்முடைய பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள், நான் சட்டமன்றத்தில் அவர் பேச்சை கேட்டிருக்கிறேன்.
கல்லூரிகளில் சில நேரங்களிலே நான் கேட்டிருக்கிறேன். காரணம், எனக்கு பின்னால் வந்தவர். ஆனால் இன்றைக்கு அவர் பேசியதை பார்த்து எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சி. காரணம், இவ்வளவு நாளுக்கு அப்புறம் நாங்கள் வந்து இந்த திராவிட இயக்க வரலாற்றில் நின்று பேசணும்னு சொல்கிறார். இதுக்கு தான் நாங்கள் அப்போவே கூப்பிட்டோம். காலேஜை படிக்கும்போதே வாங்கணும், டூ லேட் ஆகி போச்சு. இவரை திருத்தணும்னு தான் பார்த்தோம். லா காலேஜில் இவர் சேர்மனுக்கு நின்னார். இவர் கொஞ்சம் இங்கிலீஷில் நல்லா பேசுவார். அங்கே கொஞ்சம் இங்கிலீஷ் பேட்டி ஓட்டு கேட்கலாம். இவர் யாரெல்லாம் தோக்கடிக்கிற முடியும்னு எங்களுக்கு தெரியல. எவனே கண்டுபிடிச்சோம். அப்போ தான் வலம்புரிஜான் கிடச்சாங்க எங்களுக்கு. இங்கிலீஷ் பேச தெரியுமா? தெரியும், கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு போட்டு விட்டோம். ஜெயிச்சிட்டார் இவர். சரி வருவார்னு பார்த்தோம். சட்டசபைக்கு வந்தார். பிறகு நானும் அவரும் எழுபத்தி ஒன்றில் போட்டு சட்டசபையில் இருந்தோம். இன்றைய வரையில் நட்புக்கு ஒரு இலக்கணமாக திகழக்கூடியவர் நம்முடைய பீட்டர் அல்போன்ஸ். சட்டமன்றத்தில் பேசும்போது கூட கண்ணியம் குறையாமல் பேசக்கூடியவர். அதனால்தான் காங்கிரஸில் அப்படியே கிடக்கிறார். ஆகையினால் அவர் சொன்னார், மனம் திருந்தி மன மகிழ்ச்சியோடு சொன்னார், நான் இந்த மேடைக்கு வந்திருக்கிறேன் சொன்னார். எனக்கு நல்லவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை எங்கள் மேடை அரவணைத்துக் கொள்ளும் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்து இங்கே அருள்மொழி அவர்கள் பேசினார்கள். அருள்மொழி அவர்கள் நிறைய படிப்பாளி, சுய சிந்தனையாளர். பேசுகிற பேசும்போது எதையும் சிந்தித்து அதை தன்வயமாக்கி கொண்டு பிறகு அந்த கருத்துக்கு ஒரு உருவேற்றி சொல்லுகின்ற ஒரு அற்புதமான பேச்சாளர் அருள்மொழி அவர்கள். எனக்கு ஞாபகம் இருக்கிறது, நான் முதன் முதலாக அவரை வேலூர் கோட்டை மைதானத்தில் கலைஞர் வருவதற்கு முன்னால் கொஞ்ச நேரம் பேசவிட்டோம். கலைஞர் வந்தபொழுது கொஞ்ச நேரம் பேசினார். அப்பொழுதே கலைஞர் கேட்டார், இது யார் என்று கேட்டு. அவருடைய தொடர் அந்த அவருடைய பிரதர் ஒருத்தர் அங்கே வேலை செய்கிறார் வாட்டர் போர்டுன்னு சொல்லி தெரிவித்தோம். அன்றைக்கு அப்போ வந்து ஒரு அப்போ வண்டியில் கார்லேருந்து வேலூரில் வரும்போது சொன்னார், இந்த பொண்ணு அது சொன்ன வார்த்தை தான், எதையும் சிந்தித்து பேசுகிறாள், இவளெல்லாம் நம்ம கட்சி இருக்கணும் ஏன்னார். ஆனால் இது வராது, ட்ரெஸ்ஸே வேற, நம்ம வேற. ஆனாலும் என்னுடைய பெருமதிப்புக்குரியவர், என் நிலையிலும் தன் நிலைமை தாழாமல் தான் பதவிக்கு பட்டத்துக்கு அல்ல, இந்த சமுதாயத்தை ஆற்றுகிற தொண்டில் லட்சத்தில் ஒருவராக நான் இருப்பதை கூட பெருமையாக கருதுகிறேன் என்று பணியாற்றி வருகிறவர். அந்த கழகத்தில் இருப்பதே ஒரு பெரிய தியாகம்.
எந்த பதவியும் கிடையாதுன்றான். அப்போ அதிலே இருக்கணும். பதவியும் கிடையாது, கடவுளும் கிடையாது, மதமும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்போ என்ன பண்ணணும்? இந்த கட்சியில் தான் இருக்கிறியா? இது எவ்வளோ பெரிய தியாகம் பாருங்கள். ஆகையினால் அவர் இங்கே பேசினார். அவருக்கு என்னுடைய பாராட்டை நான் தெரிவிச்சுக்கிறேன். இந்த கூட்டத்தில் ஒரு அருமையான தொடர், திராவிட தத்துவம் தீராத லட்சியம், கரெக்டாக போட்டாங்க. இந்த திராவிட தத்துவன்றது என்றைக்குமே தீராது. என்றைக்கு தீரும் தெரியுமா? மூட நம்பிக்கை ஒழிந்த பிறகு, சமுதாயத்தில் ஏற்றத்தாழ்வு போன பிறகு, புராண அங்காடிகள் எல்லாம் ஒழிந்ததற்கு பிறகு, ஆண்டான் அடிமை ஒழிந்ததற்கு பிறகு, சுயமரியாதை தலை துவங்கியதற்கு பிறகு, சீர்திருத்த கருத்துக்கள் மெலிந்ததற்கு பிறகு, இப்படியெல்லாம் வந்த பிறகுதான் இந்த தத்துவம் ஓயும். ஆனால் இது அப்பொழுது அப்பொழுது விதவிதமாக வடிவம் எடுத்துக்கொண்டிருக்கும். திராவிடத்திற்கு எதிர்க்கிற கருத்துக்கள் எல்லாம் மிக எதிர்ப்பு எதிர்ப்பாக வந்து கொண்டே இருக்கும். முன்பெல்லாம் நமக்கு நேரடியாக எதிர்ப்பார்கள். ஆனால் சில நேரங்களில் நம்மை சீண்டி விட்டு பார்ப்பார்கள். அன்றைக்கு நான் சைதாப்பேட்டை நடந்த ஒரு கூட்டத்தில் நான் ஒரு கருத்தை சொன்னேன். மத்திய சர்க்காரில் ஒரு கமிட்டி போட்டிருக்கான், ஷார்ட்டாக சொல்கிறேன், கமிட்டி போட்டிருக்கான். அந்த கமிட்டி எதுக்குடான்னு கேட்டான். இந்தியாவினுடைய வரலாற்றை ரீரைட், மறு மறு மருது அதை பற்றி மறுபடியும் எழுதுறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? இப்போ இந்திய சரித்திரம் சரியில்லைன்றான், அதை மாற்றி எழுதணுன்றான். அதுக்காக ஒரு பத்தொன்பது பேர் கமிட்டி போட்டாங்க. பத்தொன்பது பேரில் மூணு பேர் கவர்மெண்ட் அஃபிஷியல், மிச்சம் இருக்கிற பூரா எல்லாரும் ஒரே கம்யூனிட்டி, அவாளே போட்டான். அங்கெல்லாம் சொல்கிறேன், மற்றவர் பூரா பிராமணனே போட்டான், வேறு ஜாதியே கிடையாது இந்தியாவில். அந்த கமிட்டியில் போடுறதுக்கு பிராமணனையே போட்டான். அப்போ ஒரு ஆள் பத்து அவனுக்கு தேடி பார்த்தான். இன்னொருத்தன் இந்த பிராமணருக்குடைய சங்கத்தில் இங்கே சங்கம் இருக்கு, கனடா ஒரு சங்கம் வச்சிருக்கான் அவன், அவனை பிடிச்சி இங்கே போட்டான். ஆக அந்த பதினேழு பேரில் மூன்று பேர் நீங்களாக மற்ற அத்தனை பேரும் பிராமணர்களாகவே இருக்கிறார். என்றைக்கு இது? இது என்ன இயர்? ரெண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தி நாலு.
என்றைக்கு இப்போ ஐயா துவக்கினாரோ அன்றையிலிருந்து பார்த்தால் கூட இன்னும் இந்த சனியன் ஒழியவே இல்லை. இவ்வளவு செய்திருக்கிறோம். நேற்றைய கூட்டம் டிவியில் பார்த்துருக்காங்க போல. ஜெகத் ரட்சகன் மறுநாள் வாக்கிங் போயிருக்கார். அவர் தெரிஞ்ச ஒரு ஐயர், வாங்கோ காபி சாப்பிட்டு போங்கோ அப்படின்னு அவர் போயிட்டுருக்கார். காபி சாப்பிட்ட பிறகு சொன்னாங்களாம், மிஸ்டர் மிஸ்டர் ஜெகத் ரட்சகன், எங்களுக்கு dmk ரொம்ப பிடிக்கும், ஆனால் நேற்று அவள் பேசினாலே துரைமுருகன் மோசம் மோசம், எங்களுக்கு பிடிக்கலை, தத்து புத்தன் பேசுகிறா. நானும் தத்து புத்தன் பேசுகிறேன். என்னன்னா பிராமணர்களை பற்றி சொல்லலாமோ, பிராமணர்கள் இருந்தா என்ன போயிடும், என்ன பண்ணிட்டா அப்படின்னு சொல்லியிருக்கான். அவங்களுக்கு தப்பே பண்ணாலும் ஒத்துக்குவாங்க. ஒரு நாள் ராசிகல் சொசைட்டியில் வாக்கிங் போவேன். நிறையா வருவாங்க, மாமிகள் தான் நிறைய வருவாங்க, ஆம்பளை எல்லாம் வருவாங்க. ஒரு நாள் தூக்கி வந்தாங்க ஒரு மாமி, துரைமுருகன் சத்த நின்னுங்கோ. சொல்லு மாமி, நீ பண்ணுறது ரொம்ப நல்லாவே இல்லை. நான் ஒன்றுமே பண்ணலையே, என்ன போய் பண்ணுறது கேட்குறேன். வேண்டாம், உங்கள் ஆட்சி பண்ணுறது உங்கள் கட்சி பண்ணுறது நல்லா இருக்கா, என்ன சொல்லுது தருமே. நம்ம பெரியவாளை கொண்டு போயிட்டு வேலூர் ஜெயிலில் வச்சாலே நியாயமா? இது நாங்கள் பண்ணலம்மா, உங்கள் மாட்டு பொண்ணு பண்ணியிருக்கா, அவன் தான் சீஃப் மினிஸ்டர் ஜெயலலிதா, அவன் தான் உள்ளே வச்சா, நாங்கள் இல்லை. என்ன உடனே இன்னொருத்தி சொன்னாக்கிட்ட, எனக்கு என்னமோ சித்ரா நேற்று இருந்து எனக்கு தூக்கமே இல்லை, பெரியவா என்ன பண்ணியிருக்கா தெரியுமா, ஏதோ விஷம் கொடுத்துருவான்னு பிடிச்சிட்டே இருந்திருக்கா பாவம்னு. மாமி நான் ஒன்று கேட்குறேன், பெரியவர் தானே அவர், சாமியார் தானே, இந்த மாதிரி தத்து புத்துன்னு பண்ணலாமா, பொண்ணுங்களை கூட்டு ஓடலாமான்னா என்ன தப்புன்னு என்ன தப்புன்னு பகவான் செய்யலையா, கிருஷ்ண பரமாத்மா பதினாலாயிரம் கோபிக்கு சொல்லலையா அப்படின்னு கடுக்கடுன்னு சொல்கிறா. சரி ஏதோ பொண்ணுங்க தான் சரி போயிட்டார், கொலை பண்ணலாமா அப்படின்னு, அது என்ன தப்புன்னு, துஷ்டனுக்கு சிஷ்ட பரிகாரம், முருகன் கொல்லலையா, ராமன் கொல்லையா, அப்புறம் சொல்கிறான். ஆக அதுக்கு சமாதானம் சொல்கிறான். இப்பேற்பட்ட கூட்டம் இருக்கிற வரையில் திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை இருந்தே தீரும், எப்படியாவது அழைப்பார். இன்னொரு சின்ன உதாரணம் சொல்ல கேளுங்க. நமக்கு போராடி கீராடி அந்த காலத்தில் முத்தை முதலியார் வந்து ஒரு கம்யூனியல் ஜியோ போட்டு நம்ம கலா காலேஜில் சேர்கிறதுக்கு கலா ஒரு கம்யூனியல் ரொட்டேஷன், அந்த அதுக்கு என்ன சொல்கிறோம், வகுப்புவாரி பிரயத்தம் கொண்டு வந்து ஏதோ நம்ம மூணு பிள்ளைகள் தத்தி புத்தின்னு உள்ளே போச்சு. ஒரு பொண்ணு என்ன பண்ண, திடீர்னு ஹைகோர்ட்டில் ஒரு கேஸ் போட்டான். என்ன கேஸ் என்னன்னு விசாரித்தார். நான் பிராமணத்தி, இந்த மாதிரி வகுப்பு வாரி பிரித்து கொடுத்து ஜாதிக்கு தக்கபடி பொறுக்கிறதுனால எனக்கு வர வேண்டிய சீட்டு வராமல் போயிடுச்சு. இதை நீங்கள் தான் நியாயம் பண்ணணும்னா அவளுக்கு வாதாடினவனும் பிராமண வக்கீல், அந்த ஜட்ஜியும் பிராமணன். விசாரிச்சுட்டு, குழந்தை கவலைப்படாது, தத்து புத்துன்னு பண்ணிட்டு இருக்கான், இவ பண்ணது தப்புன்ட்டான். நாம் பண்ணதை கம்யூனிட்டி ஜியோவை சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகணும். அங்கே போனாலும் அவனும் படிச்சுட்டு அவளா ரைட் நான் இருக்கோம் ஆங்கோ இது தப்பு பண்ணியிருக்கா குழந்தை, உனக்கு சீட்டு கிடைக்கும்னா. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஹைகோர்ட்டில் சுப்ரீம் கோர்ட்டில் ரெண்டும் நான் அவ பக்கம் சொல்லி கூட சரி அவளுக்கு சீட்டு கேட்டாலே அப்ளிகேஷன் போட்டிருக்காளான்னு பார்த்தா அப்ளிகேஷனே போடல. அப்ளிகேஷனே போடாத ஒருத்தி எனக்கு சீட்டு கிடைக்கல அப்படின்னு போகிறா கோர்ட்டுக்கு. இங்கே இருக்கிற ஜட்ஜியாவது அப்ளிகேஷன் போட்டியான்னு கேட்கல, அங்கே ஜாஜி வரைக்குது அவ்வளோ, சுப்ரீம் கோர்ட்லையும் கேட்கல. இந்த கலைகளை எல்லாம் அணுவுக்கு அணுவாக சந்தித்தவர் ஐயா பெரியார் அவர்கள். அன்றைக்கு அந்த கோல கேஸில் தான் அவர் வாதாடியதன் விளைவுதான், போராடியதன் விளைவுதான் முதல் சட்ட திருத்தமே அரசியல் சட்டத்தில் வந்தது. நினைத்து பாருங்கள், இந்தியாவின் அரசியல் சட்டம் பல பன்ம மேதாவிகளால் உருவாக்கப்பட்டது. எல்லாம் ஃபாரின்ல படித்தவன், ராஜேந்திர பிரசாத் தலைவர், நேரு பிரசாத் தலைவர், அம்பேத்கர் எல்லாம் இருந்தா பண்ணா. ஆனால் மூணாம் கிளாஸ் படிக்காத ஐயா அவர்கள் தூள் தூளாக்கி அந்த சட்டத்திலே முதல் அமெண்ட்மெண்டை கொண்டு வந்தவர் பெரியார் அவர்கள். இவையெல்லாம் திராவிடத்தினுடைய தத்துவங்கள் தான். இந்த தத்துவங்கள் இருக்கிற வரையில் முடியாது. என்ன பண்ண தத்துவம்? நாம் இன்னைக்கு வளர்ந்துட்டோம். இப்ப நானே வளர்ந்துட்டேன். நான் வந்த கஷ்டப்பட்ட கஷ்டம் என் மகனுக்கு தெரியல. நான் ஒரு ஃபர்ஸ்ட் வாரத்திலிருந்து தேர்ட் வாரம் வரலையும் மூன்று ரூபாய் சம்பளம். ஒரு தாசில்தார்கிட்ட போய் ஒரு கம்யூனிட்டி ஜியோ வாங்கிட்டு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்தா ஒன்னாறு ரூபா கொடுப்பான். ஒன்னாறு ரூபாய்க்கு கொடுப்பான். இந்த ஒன்னாறு ரூபா மூணு ரூபாயை ஒன்னாறு ரூபாய் ஆக்கிறதுக்காக எங்கள் ஊர்லேருந்து குடியாத்தத்துக்கு ஒன்பது மைல் நடந்து போய் அங்கே தாசில்தாரை பார்த்து அவன் மறுபடியும் வரமாட்டான், மறுநாள் பார்த்துருந்து அவன்கிட்ட அதை வாங்கிட்டு வருவோம். ஃபோர்த் வாரம் டு சிக்ஸ்த் வாரத்துக்கு ஆறு ரூபா சம்பளம் வாங்கி கொடுத்தா மூணு ரூபா சம்பளம். இது நான் படித்த காலம். ஆனால் இன்றைக்கு இதையெல்லாம் கடந்து வந்துட்டோம் நாம். அதுக்கு முன்னால செருப்பே போட்டது கிடையாது. என்றைக்கு இடுப்புக்கு மேலே எவனும் துண்டு துண்டு போடக்கூடாது. இடுப்பில் கட்டிய துண்டு மார்பில் விழுவதற்கு இந்த தட்டு காட்டிய தொண்டு ஐயாவினுடைய தொண்டு, மகத்தான தொண்டு. இந்த திராவிடம் என்ற ஒரு உரிமையை உருவாக்கி காட்டியவர். அவர் சொன்னார் பீட்டர், நாங்கள் வந்து காங்கிரஸ் காங்கிரஸ் என்ன செய்தது? இந்த திராவிட கொள்கையை ஏற்றுக்க சொன்னார். முடியாதுன்னு சொன்னாங்க, வந்துட்டார் அவர்கள் பெரியார். ஆனால் வந்ததனுடைய விளைவுதான் தமிழ்நாட்டினுடைய வரலாறு மாற்றப்பட்டிருக்கு. அந்த கொள்கையின் அடிப்படையிலே தான் இன்றைக்கு இந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதைத்தான் அண்ணா சொன்னார், அந்த வசந்தம் பெரியாரோடு இருந்த காலத்தை அந்த வசந்தம் என்று குறிப்பிட்டார். அவர் சொன்னார், நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் பெரியார் மட்டும்தான். தன் வாழ்நாளிலேயே தான் சொன்ன லட்சியங்கள் வெற்றி பெறுவதை பார்த்த உலகத்தில் ஒரே ஒரு தலைவர் ஐயா மட்டும்தான் என்று அண்ணா அவர்கள் தெரிவித்தார்கள். எனவே அந்த திராவிட தத்துவம் நமக்கு தீராத லட்சியமாக நின்று கொண்டிருக்கிறது. அதனுடைய விளைவுதான் இன்றைக்கு இந்த கட்சிக்கு என்றைக்கும் அழிவு நினைக்காதீர்கள், என்றைக்கும் இருக்காது. சுயமரியாதை உணர்வு இருக்கிற வரையில், தன்மானம் இருக்கிற வரையில், அறிவு இருக்கிற வரையில் நிச்சயமாக திராவிட இயக்கம் இருந்தே தீரும். அது எவனும் அழித்து விட முடியாது. காலத்தின் கட்டாயம் அது. அதனால்தான் இதை அழிக்க முடியல. இந்தியாவில் எவ்வளவு கட்சிகள் தோன்றிட்டு, லோகியா என்கிற பெருந்தலைவர் நேருவுக்கே சவால் விடுவார். அவர் ஆரம்பித்த கட்சி இன்னைக்கு எங்க போச்சு? பிரஜா சோசியலிஸ்ட் சோசியலிஸ்ட் போச்சு. சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் ஆரம்பித்த சுதந்திரா கட்சி பல மாநிலங்களுடைய ஆளுங்கட்சியாக கூட இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த கட்சி இல்லை, அது செத்து ரொம்ப நாள் ஆச்சு. இன்னும் சொல்ல போனால் மற்ற மாநிலங்களில் ஒரு முறை ஒரு கட்சி தோக்கும், அடுத்த முறை வேற கட்சி வந்துடும், இன்னொரு முறை தோக்கும் வரும். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அண்ணா பெயரை சொல்லுகிறோம், பெரியாரை சொல்லுகிறோம் மட்டும்தான் இங்கே ஆட்சிக்கு வர முடியும். கிட்டத்தட்ட எழுபது ஐம்பது கிட்டத்தட்ட இப்போ பவள வந்தாச்சு. இன்றைக்கு வரையில் அண்ணாவின் பெயரை யாரும் சொல்லாதவன் இந்த நாட்டில் அரசாள முடியாது என்ற தத்துவத்தை ஊட்டிய கட்சி திராவிட இயக்கம்தான். இந்த இயக்கத்தை பற்றி அவர்களால் சொன்னார்கள். அதை படித்து பார்த்தால் தான் நமக்கு தெரியும். பெரும்பகுதி நம்முடைய பொதுக்கூட்டங்களிலே கூட பெரும்பகுதி இவற்றை நாம் மறந்து விட்டு போகிறோம். அதை மிக தெளிவாக எடுத்து சொல்லக்கூடிய ஆற்றல் நம்முடைய அருள்மொழி போன்றவர்களுக்கு மிக மென்மையாக தாய்மார்கள் உள்ளம் புரிந்து கொள்ளக்கூடிய அளவில் பேசுவதிலே மகா கெட்டிக்காரர். எங்களுக்காவது கொஞ்சம் பேசிக் கொண்டிருக்கிற அரசியல் கட்சி வந்துடும். ஆனால் இன்னைக்கு என்ன சொல்றார்? இவ்வளவு பெரிய தத்துவம், இந்த தத்துவம் திராவிடம்னா சில பேர் இன்னும் அதை விட பேசுறாங்க. திராவிடம்னா நாங்களா வச்சுக்கிட்டோம். நேற்றுக்கு தான் படிச்சிருந்தாங்க நேரு, நேரு அவர்கள் எழுதிய கிளிம்ஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரி, அதை தான் ரெண்டு படித்து பார்த்தீங்கன்னா அவரே சொல்கிறார், இந்த நாட்டில் இந்தியாவில் முதல் முதலாக நாகரிகம் தோன்றிய இடம் மொகஞ்சதாரோ அரப்பா. அது பஞ்சாபில் இருக்கு. அந்த ரெண்டு ஊரும் ஐயாயிரம் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அங்கே நாகரிகமாக இருந்தது. அந்த மக்கள் நாகரிகமாக இருந்தார்கள் என்ன எப்படி என்று கேட்டால், வீட்டு மனைகளை அழிந்து போன பார்த்தால் வீடு, படு சமையல் கட்டு, படுக்கை அறை, பாத்ரூம் அட்டாச், அந்த தண்ணி டிரைனேஜில் போவதற்கு வழி, இவ்வளவு செய்திருக்கிறார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். அதை செய்தவன் யார் என்று பார்த்தால் அவன்தான் திராவிடன். நான் சொல்லவில்லை, நேரு சொல்றார், மார்ஷல் சொல்றார், மற்றவர்கள் அதை கண்டுபிடித்தவர் சொல்றாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு நான் கடைசியாக வரும்போது புனூர் படித்தேன், சேஷையர்னு ஒரு ஹிஸ்டரியன், திராவிடியன் இந்தியா, திராவிட இந்தியான்னு புக் எழுதியிருக்கார். அவன் சொல்றான் திராவிட இது. ஆக உலகம் முழுவதும் இந்த அந்த நாகரிகம் நம்முடைய நாகரிகம், திராவிட நாகரிகம். அது நேரு சொல்றார், அந்த மக்களை கைபர் கணவாய் போலன்கடையாக உள்ளே நுழைந்த ஒரு கூட்டம் காலப்போக்கிலே விரட்டி விட்டதால் இன்றைக்கு அவர்கள் ஆக்கிரமித்துக் கொண்டார்கள் என்று சொல்லிவிட்டு அதற்கு மேலே சொல்றான், இப்போ இந்த புது ஹிஸ்டரி எழுத போறேன்னு சொல்றான். இந்த நாகரிகத்தோடு அதற்கு முன்னாலே ஒரு நாகரிகம் இருந்தது, அது சரஸ்வதி நாகரிகம் தான். எதுக்கு முன்னாலே? மெசொப்பொட்டேமியா ஹரப்பா நாகரிகத்துக்கு முன்னாலே, அதுக்கு தான் திராவிட நாகரிகம் பேரு. அதுக்கு முன்னாலே ஒன்று இருந்ததுன்னு சொல்றான். எங்கடா இருந்து சரஸ்வதின்னு கேட்டா காட்டுறா, கண்ணுக்கு தெரியாது. திரிவேணி சங்கமத்தில் மாதிரி கண்ணுக்கு தெரியலன்னு சொல்லிட்டான். ஆகையினால அந்த திராவிட இயக்கத்துக்கும் செய்து காட்ட வேண்டிய கட்டாயத்தை எடுத்து சொல்றோம். ஆகையினால இப்படி பல திட்டங்கள் நம்மை அழிப்பதற்கு ஒவ்வொரு காலத்தில் கத்தி கத்தி சண்டை போட்டு அடித்தான், கோல் அடித்தான், வால் அடித்தான், இப்போ வந்து ஆட்டம் பாம்பு போடுற மாதிரி விஞ்ஞானத்தை வைத்துக்கொண்டு இந்த தத்துவத்தை அழிப்பதற்கு முயற்சி எடுத்திருக்கிறார்கள். அதைத்தான் தான் என்ன பேர் ஆளுங்கட்சியாக உட்காந்துக்கிட்டா என்ன கிடக்கு, இதனால ஒன்றும் கிடையாது. ஆனால் ஆளுங்கட்சியாக நாம் இருப்பதால் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அதனுடைய பெரிய தத்துவம் தெரியல உங்களுக்கு. மற்ற மாநிலத்தில் போய் பார்த்தால் தெரியும் இன்றைக்கும் எப்படிப்பட்ட நிலையிலே இருக்கிறார்கள். வேற நான் சொல்ல ஊர் சொல்ல, ஒரு ஊர் தமிழ்நாட்டிலே சொல்கிறேன். ஒரு பை எலெக்ஷனில் ஓட்டு கேட்டுக்கிட்டு வந்தோம். அந்த அறிஞர் தோழர்கள்லாம் வந்தாங்க. ஒரு திரும்ப ஒரு ஊருக்கு ஊருக்கு ஒரு தெருவுக்குள்ளே நுழைஞ்ச உடனே நின்றுட்டாங்க. ஏன் சார் நின்றுட்டுங்கன்னு? நாங்கள் அதுக்கு மேலே வரக்கூடாது, எதுக்கு நாங்கள் வரக்கூடாது. ஏய், இது எந்த யுகண்டான்னு கேட்டேன். நீ யுகத்துக்கு அப்புறம் பேசிக்கிறோம், நாங்கள் பயந்து போயிட்டான் பின்னர். இன்றைக்கி கூட அத்தனையும் சுக்க தங்கமாகி விட்டார் என்று சொல்ல முடியாது. அவற்றையெல்லாம் மாற்றி அமைக்கணும். ஆனால் இன்றைக்கி என்ன சொல்கிற கவர்னர் ஒரு பக்கம் திராவிடம் கிடையாது. திராவிடம் என்ற சொல்லை முதலிலே உச்சரித்தவன் கால்வெல். அவன் எங்கேயோ இருந்து வந்தான் படிச்சுட்டு. திருநெல்வேலி ஜில்லாவில் திசையின் விளைன்னு ஒரு ஊர், அந்த ஊரில் வந்தான். அங்கே உட்காந்து தமிழ் படித்தான். தமிழ் படித்தோடனே நம்ம தமிழை மட்டும் படித்தான், திருக்குறள் படித்தான், நகரானம் படித்தான், இதை படித்தான். அதே மாதிரி இன்னொருத்தன் ஆந்திராவுக்கு போனான், அவன் தெலுங்கு படித்தான், தெலுங்குல பண்டிதன் ஆகிட்டான். இன்னொருத்தன் கன்னட கன்னடத்துக்கு போனான், கன்னடம் படித்தான், ஒரு மலையாளி படித்தான், மலையாளி கன்னடம் தெலுங்கு. அது உடனே பேசிக்கிட்டு இருக்கும்போது ரூட்சல் ரூட்ஸ் வேர்ல்டு. இப்போ தலை என்பது ஒன்று, இது ரூட் ரூட் வேர்டு. இதே தெலுங்குல என்ன சொல்கிறான்னா தலா தலை தலாக்கா, தலை தலை தலக்கா என்றால் ரூட் சொல் வருகிறது. ஆகையினால இந்த மொழிக்கெல்லாம் ஆதியாக இருப்பது தமிழ் மொழி, அதுதான் திராவிட மொழி என்று பெயரிட்டவன் அவன். என்ன கொடுமை அவனுக்கு! எங்கேயோ இருந்து வெயில் கொடுமை, நம்ம ஊர் வெயில் தாழ முடியல. ஒரு குளம் வெட்டியிருக்கான். நான் ரெண்டு மாதத்துக்கு முன்னால் போய் பார்த்து வந்தேன். அந்த குளத்திலே இதுவரையில தண்ணியில் நின்று கொண்டு மேலே ஒரு பிறல் போட்டு அதில் எழுதியிருக்கிறான். அவ்வளவு கொடுமையிலும் திராவிட ஒப்பிலக்கண நூல் ஒன்றை எழுதி கொடுத்து விட்டு போயிருக்கான். ஆகவே சொன்னவன் பூராக நமக்கே அறிவுறுத்தியவன், நம்மளை திராவிடர் என்று இனங்கண்டவன், மொழிக்கு இலக்கணம் தந்தவன் வெள்ளைக்காரன் தான். ஆனால் இவ்வளவு பெரிய அறிஞர்கள் ஏற்றுக்கொண்ட பிறகு, இந்த நாடு ஒத்துக்கொண்ட பிறகு, இந்த நாட்டில் கவர்னர் வேலைக்கு வந்திருக்கிற ஒருத்தர் சொல்றார் அதெல்லாம் கிடையாது. இவர் பெரிய கால்வேட்டையா யாருக்கு? இன்றைக்கு அதே நிலைமை மத்திய இருக்க சர்க்கார் அப்படிதான் இருக்கா? எங்கேயாவது உலகத்தில் சொன்னாரே, இன்னைக்கு பி மகாராஷ்டிராவுக்கு அந்த மெட்ரோ ரயில் போடுறதுக்கு மூவாயிரம் கோடி நாலாயிரம் கோடி அள்ளி கொடுத்துருக்கான்.
நாலாயிரம் கோடி கொடுத்துருக்கான் இன்னைக்கு. இன்னைக்கு கொடுத்துருக்கான் நாலாயிரம்.
நாலாயிரம் கோடி கொடுத்துருக்கான். நமக்கு நாலு ரூபா கூட கொடுக்கல.
கொடுக்க முடியாதுன்ட்டு அந்த பொம்பளை, இந்த அம்மா நிர்மலா.
கொடுக்கும் யாரு? அத்தி பேர் சொல்லிட்டோ
ஆ.
என்ன சொல்ற? இல்லை யாக்கரம் மாநிலம் நமக்கு ஒரு ஆட்சி, நாங்களும் சரி கட்டலையா? இங்கே இருக்கிற நீங்கள் வரி கட்டலையா? நியாயமாக பார்த்தா அப்படி சொல்லக்கூடாது. ஆனால் நம்ம தலைவர் போயிருக்கார், நாளைக்கு தெரியும் கொடுக்குறாரா இல்லையா என்பதை நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் நிச்சயிப்பார். அப்படிதான் இருப்பாங்க. கலைஞர் முதலமைச்சர் ஆன உடனே ஃபஸ்ட்டு டெல்லிக்கு போகிறார். ஃபஸ்ட்டு முறை அண்ணாவுக்கு இறக்க போகிறார். எதுக்கு கூட வேணும்னு மா மது மா மாதவனை கூட்டிகிட்டு போனார். மொரார்ஜி தேசாயை பார்க்க போனார். அவர் தான் ஃபைனான்ஸ் மினிஸ்டர்.
ஆறு முப்பதுக்கு டைம் கொடுத்துருந்தார். ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆயிடுச்சு டிராஃபிக்கில். உடனே போய் இறங்கணுன்னே வணக்கம்னு சொல்லியிருக்கார் தலைவர். மொரார்ஜி தேசாய் வணக்கம் கூட சொல்ல, நான் உங்கள் வீட்டு வேலைக்காரனா, உனக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். ஃபைவ் மினிட்ஸ் தான் சார், டிராஃபிக்கில் மாட்டிட்டு இருந்தேன். என்ன விஷயமா வந்த? ஒரு முதலமைச்சராகி வந்திருக்கிறது, கங்க்ராலேஷன், வாழ்த்துக்கள் சொல்ல. என்ன விஷயம் வந்தான்னு கேட்டார். பணம் கேட்க வந்திருக்கிறேன்னு சொன்னார். அவர் சொன்னார், மொரார்ஜி தேசாய், பணம் காய்க்கிற மரமா என் தோட்டத்தில் இருக்கு சொன்னார். கலைஞர் சொன்னார், இனி இவனை விடக்கூடாதுன்னு. அடுத்து சொன்னார், பணம் காய்க்கிற மரமே உலகத்தில் கிடையாது, பின்ன உன் தோட்டத்தில் எப்படியா இருக்குன்னு கேட்டார். அப்போ தான் பயந்தான் அந்த ஆள். ஒரு நாள் ஒரு மாதம் நாளாக இருப்பான் போலீஸ். யாரும் பயப்படுறாங்க. ஆக தலைவருடைய அஞ்சா நெஞ்சம் எவனுக்கு பயப்படாது. அவருக்கு பிறந்திருக்கிற இந்த சிங்கமும் அதே வழி. ஒன்று பந்து அடிக்கிற மாதிரி அடிப்பார் தலைவர், இவர் கொஞ்சம் நிதானிச்சு அடிப்பார். ஆனால் அந்த வயது இந்த வயதுக்கு வேறு. எதுவாக இருந்தாலும் பட்டு பட்டு நடிக்கக்கூடியவர். சட்டசபையில் நுழைஞ்சாருன்னு அவருக்கு தெரியும். ஒரு நாள் அனந்தநாயகி ஒரு கேள்வி கேட்டாங்க, மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சொத்து மதிப்பு எவ்வளவு என்று. அதை சொன்னால் காஞ்சி காமாட்சி கோபம் வரும், பேசாமல் உட்காருக்கிட்ட. நாங்கள் ஆஸ்பத்திரி கொண்டு போய் நிறுத்தினோம் அவரை. அந்த எக்ஸ்ரே எடுப்பாங்க, சொல்லுவாங்க, சார் இப்போ மூச்சை நிறுத்தணும்னாங்க. அது மாதிரி சார் இப்போ மூச்சை நிறுத்தணும்னார். அது நிறுத்தக்கூடாது, அந்த மாதிரி ஆஸ்பத்திரி கொடுத்துருந்தாங்க, அதை நிறுத்த சொல்கிறேன். டப்பு டப்பு ஒரு ராமச்சந்திரன் படுத்திருந்தார். ஒரு நர்ஸை கூப்பிட்டார், போயின்னே இருந்தது. அப்புறம் யாரை விட்டு கூப்பிட்டு சொன்னார், ஏம்மா உன் பேர் காவேரியானார். இல்லையே சார். நான் ஏன் சார்? நான் தண்ணி தண்ணின்னு கேட்க போயின்னே இருக்கு. அடி பிச்சுடுவார் தலைவர். சட்டசபையாக இருந்தாலும் இதுவாக இருந்தாலும் இவங்கெல்லாம் ரொம்ப ரசி ரசிப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு தலைவர். ஆகவே அவருக்கு பிறந்திருக்கிறவர் இன்றைக்கு இந்த அனுபவத்தை ஒரு ஐந்தாண்டு காலம் செய்திருக்கிறார். இன்றைக்கு செய்யப்படுகிறார். இந்த மூன்றாண்டு காலத்திலே இதுவரையில் எந்த முதலமைச்சருக்கு இல்லாத பெருமை, ஒரு அடக்கம், நேர்மை, எல்லாவற்றையும் ஆளுகிறவராக நம்முடைய தளபதி அவர் இருக்கிறார்கள். அவருக்கு உறுதுணையாக மற்றவர்களும் இருக்கிறார்கள். இந்த கட்சிக்கு நீங்களும் என்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.